கெனிஷா பிரான்சிஸ் தெரபிஸ்ட் மட்டுமல்ல, அற்புதமான பாடகியும் ஆவார். தன்னுடைய புது பாடல் வீடியோ வருவது குறித்து இன்ஸ்டாகிராமில் தொடர்ந்து போஸ்ட் போட்டு ரசிகர்களின் ஆவலை தூண்டிக்கொண்டே இருந்தார். இந்நிலையில்தான் அறிவித்தபடி ஜூன் 15ஆம் தேதி அன்றும் வீடியோ வெளியானது. அன்றும் இன்றும் பாடலை பாடியிருப்பதுடன் சூப்பராக டான்ஸும் ஆடியிருக்கிறார். என் வாழ்வின் அர்த்தக்குறி நீதானடா, என் பார்வை என்றென்றும் உன் மேலதான், என் தங்கமே, என் செல்லமே, நான் போகும் பாதையெல்லாம் நீதானடா, தாங்காத போதை எல்லாம் உன்னாலதான் என பாடியிருக்கிறார் கெனிஷா பிரான்சிஸ். அந்த வீடியோவில் கௌரவ தோற்றத்தில் வந்திருக்கிறார் ரவி மோகன். லைட்டா கியூட்டாக சிரித்து போலாமான்னு கேட்பது போன்று அவர் தலை அசைத்து விட்டு கிளம்புவதுடன் பாடல் வீடியோ முடிந்திருக்கிறது. தேஜு பரத்வாஜ் இயக்கியிருக்கும் அன்றும் இன்றும் வீடியோவில் ரவி மோகன் வருவார் என யாருமே சத்தியமாக எதிர்பார்க்கவில்லை. ஆனால் ரவியை பார்க்க கியூட்டாக இருக்கிறார் என்றும் வீடியோவை பார்த்தவர்கள் தெரிவித்துள்ளனர். அன்றும் இன்றும் வீடியோ வந்ததை பார்க்க சொல்லி போட்ட இன்ஸ்டா ஸ்டோரியில் எங்களிடம் இருந்து என ரவி மோகன் சொன்னது அப்பொழுது புரியவில்லை, இப்போதான் புரிகிறது. அவரும் அந்த வீடியோவில் வந்திருப்பதால் அஸ் என்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார் என்கிறார்கள் சினிமா ரசிகர்கள். ரசிகர்கள் கொண்டாடும் நடிகர் ரவி மோகன் அவர் இசை வீடியோவில் வந்தால் அது கெனிஷா பிரான்சிஸ்க்கு பிளஸ் பாயிண்ட் தான். அதனால் கௌரவ தோற்றத்தில் வந்து கெனிஷாவுக்கு உதவி செய்திருக்கிறார் போன்று. வாழ்க்கையில் முக்கியமான நேரத்தில் தனக்கு தெரப்பி கொடுத்து உதவி செய்த கெனிஷா பிரான்சிஸ்க்கு பதிலுக்கு உதவி இருக்கிறார் ரவி மோகன். முன்னதாக ரவி மோகன் ஸ்டூடியோஸ் லோகோவை வெளியிடுவதற்கு முன்பு குன்றக்குடி முருகன் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்த போதும் கெனிஷாவையும் அழைத்துச் சென்றார். கோவிலில் ரவியும் கெனிஷாவும் சிரித்த முகமாக போஸ் கொடுத்த புகைப்படம் வெளியாகி வைரலானது. ரவி மோகனும் கெனிஷா பிரான்சிஸும் நட்பாக பழகி வருகிறார்கள். ஆனால் அவர்கள் காதலிப்பதாக சமூக வலைதளங்களில் பேசுகிறார்கள். மேலும் அன்றும் இன்றும் வீடியோ குறித்த கெனிஷாவின் இன்ஸ்டா போஸ்டில் கமெண்ட் செய்து கொண்டிருக்கிறார்கள் சினிமா ரசிகர்கள். உங்களால் தான் ரவிமோகன் ஆர்த்தி பிரிந்து விட்டார்கள், இப்போ சந்தோஷமா என கமெண்ட் போட்டிருக்கிறார்கள். ரவிமோகனும் அவரின் காதல் மனைவியான ஆர்த்தியும் பிரிந்ததற்கும் தனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என கெனிஷா தொடர்ந்து கூறினாலும் அவர்தான் காரணம் என சமூக வலைதளங்களில் விளாசுகிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.